கார்த்திகை மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமையே தவற விட்டுறாதீங்க. முக்கியமான உமா மகேஸ்வர விரதம் வரப்போகுது. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய விரதம் தான் உமா மகேஸ்வர விரதம். சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லைன்னு சிவசக்திக்காக வழிபடக்கூடிய அற்புதமான விரதம் தான் உமா மகேஸ்வர விரதம். இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா பிரிந்திருக்க கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்திருக்க கணவன் மனைவிக்குள்ள இல்லற வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாக அமையும். இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா பொதுவாக புரட்டாசி பௌர்ணமியில தான் கடைபிடிப்பாங்க. அப்படி உமா மகேஸ்வர விரதத்தை புரட்டாசி பௌர்ணமியில கடைபிடித்தா தொடர்ந்து 16 ஆண்டுகள் கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உமா மகேஸ்வர விக்கிரகத்தை வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா 16 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிவன் கோவிலை கொண்டு போய் கொடுக்கணும். எல்லாராலையும் இந்த 16 வருஷங்கள் கடைபிடிக்க முடியாது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் புரட்டாசி பௌர்ணமியில இருக்க உமா மகேஸ்வர விரதத்திற்கு இணையான விரதத்தை ஒவ்வொரு மாசத்துக்கும் வகுத்து தந்தாங்க. அதன்படி கார்த்திகை மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த உமா மகேஸ்வர விரதத்தை கடைபிடிக்கலாம். பெருமாள் உமா மகேஸ்வர விரதம் இருந்துதான் பிரிந்து போன மகாலட்சுமி தாயாரோட இணைந்ததாக புராணங்கள் சொல்லுது. அப்போ எப்படி ஒரு பவர்ஃபுல்லான விரதம்னு நீங்களே பார்த்துக்குங்க. இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல சிவன் பார்வதி இருக்க திருவுருவ படமோ இல்லாட்டி உமா மகேஸ்வரர் இருக்கிற விக்கிரகமோ எடுத்து ஒரு மனையில சிவப்பு நிற துணி விரிச்சு அதன் மேல வைத்திடுங்க. சிவனும் பார்வதியும் இருக்கிற மாதிரி படம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இல்ல சிவன் மட்டும் தனியா இல்ல பார்வதி மட்டும் தனியா இருக்கிற படத்தை வைக்கக்கூடாது. சிவனும் பார்வதியும் இருக்கிற மாதிரி படமோ விக்கிரகமோ வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சிவப்பு நிற கயிறு ஒன்று வச்சுடுங்க. அப்புறம் அன்னைக்கு நைவேத்தியமா அதிரசம் படைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பால் பழம் இதை நைவேத்தியமா படைச்சிட்டு விளக்கேற்றி வைத்துட்டு சிவபுராணம், சிவன் பார்வதி சூஸ்திரம் இதெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்னதானம் கொடுப்பது. வயதான தம்பதிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டில் அன்னதானம் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. இல்லை எங்களுக்கு தம்பதிகள் யாரும் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, வயசானவங்க யாராவது கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. மாலை வேளையில் நைவேத்தியம் ஏதாவது படைச்சிட்டு விளக்கேற்றி வைத்துட்டு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மனசார வழிபாடு பண்ணிட்டு உங்களோட விரதத்தை நிறைவு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான விரதம் இருது. இதே மாதிரி கார்த்திகை மாசத்துல வர எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமியான பெரிய கார்த்திகை அன்னைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தினம் அது. அற்புதமான விரதம் இது. கட்டாயம் கடைபிடிங்க. அன்பே சிவம்.